நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். இந்த பக்தி நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக ஆழ்வார்கள் அமுதமாக நமக்கு அருளி செய்த அந்த மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருத்தலங்கள், நூத்தி எட்டு வைணவ தலங்கள், Divya Desangal அப்படின்னு நம்ம பார்த்துட்டே வரோம். எத்தனையோ அழகான திருத்தலங்களுடைய ஒரு வைபவம் என்ன அப்படிங்கிறத ஸ்மரித்து கொண்டே வரக்கூடியதில் சோழ நாட்டு திவ்ய தேசங்களை பற்றி தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த சோழ நாட்டு திவ்ய தேசங்கள்ல இன்றைய தினம் நம்ம ஸ்மரிக்க இருக்கக்கூடியது முப்பத்தி ஆறாவது Divya Desam. மொத்தம் நாற்பது Divya Desangal சோழ நாட்டுல, அதுல முப்பத்தி ஆறாவது திவ்ய தேசத்துக்கு நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். இந்த முப்பத்தி ஆறாவது Divya Desam திருநாங்கூர் திவ்ய தேசங்கள்ல ஒன்று. திருநாங்கூர் Divya Desangal அப்படிங்கிறது பதினொன்று அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த பதினொன்று திவ்ய தேசங்களில் இந்த திருத்தலமானது எட்டாவது திவ்ய தேசமாக இருக்கின்றது. திருநாங்கூர்ல எட்டாவது திவ்ய தேசமாக இருக்கு. இந்த திருத்தலத்தின் திருநாமம் என்ன அப்படின்னு பார்த்தா திருத்தெற்றி அம்பலம் அப்படின்ட்டு பெயர். இந்த அம்பலம் அப்படிங்கிற வார்த்தை பெரும்பாலும் பார்த்தா கேரளால தான் நமக்கு நிறைய புழக்கத்துல இருக்கக்கூடியது இல்லையா? கோவில் அப்படின்னு சொன்னா அவர்கள் அம்பலம் அப்படின்னு சொல்லுவார்கள். அது மாதிரி இந்த அம்பலம், மந்திர் இது எல்லாமே தமிழ்ல ரொம்ப புழக்கத்துல இருக்கான்னா கிடையாது. கோவில், ஆலயம் அப்படிங்கிறது தான் சொல்லுவோம். அதனால நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல அம்பலம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியது எது அப்படின்னா இந்த ஒரு திவ்ய தேசம்தான், திருத்தெற்றி அம்பலம், திருநாங்கூர் திருத்தெற்றி அம்பலம் அப்படின்னு சொல்லி மங்களாசாசனம் இந்த திருத்தலத்திற்கு உண்டு. இப்படிப்பட்ட இந்த திருநாங்கூர் Divya Desangal பதினொன்று என்ன அப்படின்னு பார்த்தா திருக்காவளம்பாடி, அரிமேய விண்ணகரம், வண்புருட்டோத்தமம், செம்பொன் செய்கோவில், மணிமாட கோவில், வைகுண்ட விண்ணகரம், திருத்தேவனார் தொகை, திருத்தெற்றி அம்பலம். இன்னும் பார்க்க வேண்டியது பாக்கி மூணு என்ன அப்படின்னா திருமணிக்கூடம், திருவெள்ளக்குளம், திருப்பார்த்தன் பள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பதினோரு திவ்ய தேசங்கள் தான் திருநாங்கூர் திவ்ய தேசங்கள்னு அழைக்கப்படுகின்றது. மீண்டும் நாங்கூர் Divya Desangal பதினொன்று அப்படிங்கிறது எப்படி வந்தது அப்படிங்கிறத நாம் நினைவுபடுத்தி கொள்ளலாம். தக்ஷ பிரஜாபதி ஒரு யஜ்யம் செய்கின்றார். அந்த யஜ்யமானதற்கு மாப்பிள்ளையான சிவபெருமானை அழைக்கவில்லை, பெண்ணையும் அதனால அழைக்கல. பெண்ணை கூப்பிட்டா மாப்பிள்ளைய கூப்பிடுற மாதிரி இருக்குமே அப்படின்னு சொல்லி தாக்ஷாயணியையும் அழைக்கல. அதுல ரொம்ப மனசு நொந்து போனாலாம் தாக்ஷாயணி. அப்பா வந்து இந்த மாதிரி செய்வது நியாயமா? நமக்கு கூப்பிடணும் அப்படிங்கிறது இருக்கோ இல்லையோ, ஆத்துக்கு மாப்பிள்ளை அப்படி இருக்கிறச்ச அவரை கூப்பிடாத யாகம் பண்ணினா அது நன்றாக இல்லையே பார்ப்பதற்கு. அது மட்டுமல்ல, மாப்பிள்ளைங்கிறது ஒரு பக்கம் போனாலும் என் இறைவன் எப்பேற்பட்டவன், அவருக்கென்று உரிய ஹவிர்பாகமானதை கொடுத்துதானே ஆகணும். அப்ப அந்த ஹவிர்பாகத்துக்குரியவரை கூப்பிடாத ஒரு யாகம் நடத்தினா அந்த யாகத்தின் பலன்தான் யாது? எதுவும் இருக்க போறதில்ல. அதனால நம்ம போய் அப்பாட்ட ஒரு வார்த்தை எடுத்து சொல்லலாம்ங்கிற ஒரு எண்ணம் ஏற்படுகின்றது. பரமேஸ்வரன்ட்ட போய் சொல்றாளாம், பிரபோ, நான் போய் எங்க அப்பாட்ட ஒரு ரெண்டு வார்த்தை எடுத்து சொல்லணும் போல இருக்கு, உங்களை கூப்பிடாதது தப்பில்லையா?
மாப்பிள்ளையாவும் கூப்பிடணும், ஹவிர்பாகம் அப்படின்னு சொல்லக்கூடியதையும் கொடுக்கணும். இது ரெண்டுக்குமே உங்களை கூப்பிடல அப்படிங்கும் பொழுது அந்த யாகத்தின் பலனே இருக்காது அப்படின்னு எங்க அப்பாக்கு நான் நாலு வார்த்தை நல்லதா சொல்லி அவருக்கு புரிய வைக்கிறேன் நாளாம். அப்ப பரமேஸ்வரன் சொல்றார், தக்ஷன் இப்ப இருக்கக்கூடிய மனநிலை ரொம்ப வேறுபட்டதம்மா. நம்ம எவ்வளவு போய் எடுத்து சொன்னாலும் அதை எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு எண்ணத்தில் தக்ஷன் இல்லை. அதனால நீ வீணாக போய் முயற்சி பண்ணாத, உன் முயற்சி திருவினையாகாதே வழிய உன் முயற்சி உனக்கே வினையாக மாறிவிடும் அப்படின்னு சொல்கின்றார். ஆனா தாக்ஷாயணி கேட்கல. இல்ல இல்ல நான் ஒரு வார்த்தை போய் சொல்லித்தான் தீருவேன், நல்லபடியா சொல்லி பார்ப்பேன், கேட்கலன்னா கொஞ்சம் கோபமா ஒரு நாலு வார்த்தை சொல்லத்தான் சொல்லுவேன்னார். இவர் சொல்றார், எதற்கு நீயா போய் வலிய மரியாதை வேணும்னு கேட்கிற, அவாவா கொடுத்தா நம்ம வாங்கிக்கலாம், இல்லையா ஒதுங்கி இருப்பதுதான் சரி. இவர் சொல்றா, இல்ல இல்ல அப்படியெல்லாம் ஒதுங்கி இருக்க முடியாது, இது ஒரு அப்பாக்கும் பெண்ணுக்கும் நடுவுல இருக்கக்கூடியது, அதனால எனக்கு இருக்கிற உரிமையை நான் எப்படி விட்டு கொடுப்பேன், நான் அந்த வீட்டு பெண் தானே, அதனால எனக்குன்னு ஒரு உரிமை இருக்கு, நான் போய் கேட்க தான் கேட்பேன் அப்படின்னு சொல்ல பரமேஸ்வரன் சரி அதுக்கு மேல உன்னுடைய இட்டம் எப்படியோ நீ அப்படி பண்ணிக்கோங்கிற. இவ அங்கேருந்து கிளம்பி தக்ஷன் யாகம் செய்யக்கூடிய இடத்துக்கு வரார். வந்த உடனே பெண்ணை பார்த்து, எதற்கு வந்த, உன்னை யார் இங்க வர சொன்னா, நீ எப்பேற்பட்டவன், பித்தனுக்கு மனைவியாக இருக்கக்கூடியவள், அப்படி இருக்கிறச்ச இங்க வந்து என்னத்துக்கு வந்து இந்த யாகத்தை கலைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட வந்திருக்கியான்னார். அவ சொல்றா, யாகத்தை கலைக்கணுங்கிற எண்ணம் எனக்கு அணு அளவுக்கு கூட கிடையாதப்பா, ஆனால் எனக்கு மனசுல இருக்கக்கூடிய வேதனையை நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லித்தானே ஆகணும். அதோடு இல்ல, உங்களுக்கு பெண்ணாக இருப்பதுனால உங்களுக்கு எது நல்லது எது கெட்டது என்பதையும் புரிய வைக்க வேண்டிய ஒரு பொறுப்பு எனக்கு இருக்கு இல்லையா? அப்போ பரமேஸ்வரனை கூப்பிடாது நீங்க யாகம் பண்றது சரியா? அவர் இந்த வீட்டு பெண்ணை திருமணம் செய்து கொண்டவர், இந்த வீட்டினுடைய மாப்பிளை. அப்படி இருக்கும் பொழுது மாப்பிள்ளைய கூப்பிடாதக்கு வீட்டுல ஒரு விசேஷம் பண்ணினா அது உற்றார் உறவினர் சுற்றார்களுக்கு மத்தியில் நமக்கு நல்ல பெயரை தரவே தராது. அதனால நீங்க அவரை கூப்பிட்டுருக்கணும் இல்லையா? சரி மாப்பிள்ளை தான் வேண்டாம், இத்தனை தேவர்களை இங்க கூப்பிட தெரியறது. அப்படி இருக்கும் பொழுது பரமேஸ்வரன் இவர்களுக்கெல்லாம் மேலோங்கி இருக்கக்கூடியவர் இல்லையா? அப்படிப்பட்ட தேவதேவனான பரமேஸ்வரனை தாங்கள் அழைக்கவில்லை, மகாதேவனை அழைக்கவில்லை, அவருக்கு என்று தர வேண்டிய ஹவிர்பாகத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கூட உங்களுக்கு இல்லை. இது யாகத்தின் பலனை பூர்த்தியாக உங்களுக்கு தராதுப்பா. அதற்காகவாவது நீங்கள் பரமேஸ்வரனை அவரிடத்துல போய் மன்னிப்பு கேட்டு தெரியாம பண்ணிட்டே நீங்க வந்து யாகத்தை நடத்தி கொடுங்கள் என்று ஒரு வார்த்தையை கேளுங்கள் அப்படின்னு சொல்றாளாம். பரமேஸ்வரன் அப்படியெல்லாம் நீங்க கூப்பிடணும்னு சொல்லி பாக்குறா. தக்ஷனா இன்னும் நாலு வார்த்தை நறுக்குன்னு பேசுறார். நீ யாரு எனக்கு இதெல்லாம் சொல்றதுக்கு? உனக்கே நான் அப்பா, என்ன செய்யணும், யாரை கூப்பிடணும், என்ன பண்ணணுங்கிறதெல்லாம் எனக்கு தெரியும். நீ வந்து எனக்கு இந்த எடுத்துரைக்கிற வேலையெல்லாம் பண்ணாத, வேணும்ட்டு தான் நான் கூப்பிடல, எந்த விதமான ஒரு சம்பந்தமும் எனக்கு அவரோடு வேண்டாம் அப்படின்னு சொல்லித்தான் நான் கூப்பிடல அப்படின்னார். அம்பிகை பார்த்தாள், இல்லப்பா இது நியாயம் கிடையாது என்று கடுமையாகவும் சொல்லி பார்க்கிறாள்.
அதற்கும் தக்ஷன் செவி சாய்க்கவில்லை. பார்த்தா இந்த யாகமே நடக்கக்கூடாது என்று அந்த வேள்வியில், வேள்வி அக்னி இருக்கோ இல்லையோ, அதில் இறங்கி தன்னுடைய பிராணனை போக்கிக் கொண்டாளாம் அம்பிகை. அப்போ தாக்ஷாயணி அக்னியில இறங்கினது தெரிஞ்ச பரமேஸ்வரன் மனதளவுல ரொம்ப ரொம்ப ஒரு உக்ரம் ஏற்பட்டு அங்கேந்து வந்து இந்த யாகத்தை அவருடைய அம்சங்களை வைத்து யாகமானதை முழுக்க நடக்க விடாம செய்யறார். அது மட்டுமல்ல, அம்பாள் இந்த மாதிரி ஒரு கதி காணாளேன்னு சொல்லி ருத்ர தாண்டவம் ஆடுகின்றாராம். பரமேஸ்வரனுடைய ருத்ர தாண்டவத்தை இந்த பூமி ஒரு அளவுக்கு மேல தாங்க முடியாது இல்லையா? அப்போ அத்தனை பேரும் மகாவிஷ்ணுவின் இடத்துல போய் பிரார்த்தனை பண்றா. தேவர்கள் எல்லாருமாக மகாவிஷ்ணுட்ட போய் பிரார்த்தனை பண்றா, நீங்க நினைச்சா மட்டும்தான் பரமேஸ்வரனுடைய இந்த ரௌத்ரமானது குறையும், இல்லைன்னா நம்ம எல்லாருக்குமே அழிவுதான், அதனால நீங்க எப்படியாவது செல்லுங்கள் என்று சொல்ல, அதே நேரத்தில் பரமேஸ்வரன் தன்னுடைய ஜட்டாமுடியில் அதுல இருந்து ஒவ்வொரு ரோமம் அப்படி விழருது, அந்த ரோமங்களில் இருந்து ஒவ்வொரு ருத்ரர்கள் உருவானாலாம். அப்படி பதினோரு ரோமங்கள் கீழே விழ ஏகாதச ருத்ரர்கள் உருவானாம். இப்போ இந்த ஏகாதச ருத்ரர்களுக்கு முன்னாடி மகாவிஷ்ணுவானவர் ஆச்சரியமா தோன்றினாராம். தோன்றிய மகாவிஷ்ணுவை பார்த்த கணமே ஏகாதச ருத்ரர்களுக்கும் இருந்த அந்த ரௌத்ரமானது குறைஞ்சது. அப்படி குறைஞ்சதோ இல்லையோ, பெருமாளிடத்தில் அவர்களுடைய கிருத்தஜையை தெரிவிக்க ஏகாதச ருத்ரர்களுக்கும் ஏகாதச மூர்த்தியாக மகாவிஷ்ணு தோன்ற, அந்த ஏகாதச மூர்த்தியாக இந்த திருநாங்கூர் கஷேத்திரத்துல நீங்க எப்பொழுதுமே இருக்கணும் என்று அத்தனை பேரும் கேட்டுக்கொண்டார். அத்தனை ருத்ரர்களும் கேட்டுக்கொள்ள பெருமாள் அப்படி இருந்தார். ஒவ்வொரு மூர்த்தியும் ஒவ்வொரு இடத்துல இருந்து அப்படித்தான் வரார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். இப்படி பதினோரு Divya Desangal திருநாங்கூர் Divya Desangal அப்படின்ட்டு அழைக்கப்படுகின்றது. அதுல திருத்தெற்றி அம்பலத்தை பத்தி தான் இன்றைய தினம் நம்ம ஸ்மரிக்க இருக்கின்றோம். இங்க இருக்கக்கூடிய பெருமாளோட திருநாமம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். செங்கண்மால் அப்படின்ட்டு பெயர். செங்கண்மால் ரங்கநாதன் அப்படின்ட்டு இந்த பெருமாளை நாம் திருநாமம் சொல்லி அழைக்கின்றோம். அதுபோல ஸ்ரீ லக்ஷ்மி ரங்கனாகவும் பெருமாள் இங்க வீற்றிருக்கின்றார். அது மட்டுமா, செங்கமலவல்லி அப்படின்னு தாயாருக்கு திருநாமம். பெருமாள் இந்த இடத்துல ரங்கநாதர் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ரங்கநாதர் அப்படின்னு சொன்னாலே சயன கோலத்துல இருக்கார். புஜங்க சயனம், நான்கு கரங்களோடு சயனித்த கோலத்துல இருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று. இன்னும் சொல்ல போனா பள்ளிக்கொண்ட பெருமாள் அப்படின்னு தான் இந்த பெருமாளை பத்தி அங்க இருக்கிறவாளுக்கெல்லாம் நன்றாகவே தெரிகின்றது. ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாத பெருமாள் தான் இந்த இடத்துல எழுந்தருளுகின்றார். ஒவ்வொரு நாங்கூர் பெருமாளும் ஒவ்வொரு இடத்துல இருந்து எழுந்தருளுறார் அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லையா? அவ்விதத்தில் ரங்கநாத பெருமாள் தான் இங்கு லக்ஷ்மி ரங்கனாக எழுந்தருளிருக்கின்றார். வேத விமானம் அப்படின்னு சொல்லப்படுகின்றது இதனுடைய விமானம். அதே போல சூரிய புஷ்கரணி அப்படின்ட்டு பேர். இந்த மாதிரி பெருமாள் ஆச்சரியமாக வீற்றிருக்கக்கூடிய ஒரு திருத்தலம் திருத்தெற்றி அம்பலம் அப்படிங்கிறது. அது போல இங்க பத்து பாசுரங்களை பாடி மங்களாசாசனம் செய்தவர் யாருன்னா திருமங்கை ஆழ்வார். பதினோரு கருட சேவைக்கு இந்த பெருமாளும் எழுவார். ரொம்ப அழகாக இருக்கும் அந்த கருட சேவை அப்படிங்கறத நம்ம பார்த்தோம் இல்லையா? தை அமாவாசை அது ஒட்டி அந்த பிரதமையில இந்த பதினோரு கருட சேவை அப்படிங்கிறது ஆச்சரியமா இன்னைக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது அப்படிங்கறத அந்த நாகூர் ஸ்தலங்களை பற்றியெல்லாம் நினைக்கிறச்சையே நம்ம அதையும் சேர்ந்து ஸ்மரித்து கொண்டு வருகின்றோம். அவ்விதத்தில் இந்த திருத்தலத்துல பெருமாள் எப்படி எழுந்தருளினார் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். திருப்பாற்கடல் அப்படின்னு சொல்லக்கூடியத தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்தை உத்தேசிச்சு கடையரா, வடவரையை மத்தாக்கி வாசுகியை நாணாக்கி அப்படின்னு சமுத்திரத்துக்கு மத்தியில வடவரை அதை போட்டு பார்க்கடலுக்கு நடுவுல வடவரையே மலைங்கிறத மத்தாக்கினோம். அந்த மத்துக்கு இழுக்கக்கூடிய கயிறாக வாசுகிங்கிற சர்ப்பம், சர்ப்பத்தினுடைய ஒரு பக்கத்தை தேவர்களும் மற்றொரு பக்கத்தை அசுரர்களும் பிடித்து கொள்ள கர்ரு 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 கருன்னு அப்படி இழுக்கிறா. இந்த மலையானது கீழே போய் உட்காராம இருக்கிறதுக்கு பெருமாள் கூர்ம அவதாரம் எடுக்கிறார். அந்த கூர்மத்தின் மேல இந்த மந்திரமலை, மந்திரமலையில கயராக வாசுகி சர்ப்பம், ஒரு பக்கம் தேவர்கள் ஒரு பக்கம் அசுரர்கள். பெருமாள் பல ரூபத்தை எடுக்கிறார். இந்த பார்க்கடல் சமுத்திரம் போடுது. அந்த பார்க்கடலை அப்படி கடையும் பொழுது அதுல இருந்து முதல்ல ஆலகால விஷம் வந்தது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆலகால விஷமானதை பரமேஸ்வரன் உண்டார் அப்படிங்கிறது தெரியும். அதன் பிறகு அமிர்தம்னு சொல்லக்கூடியது வருது. பல வஸ்துக்கள் அதுல இருந்து வருது. அந்த அமிர்தமானது அப்படி கலசத்துல தன்வந்திரி எடுத்துட்டு வராராம். அந்த கலசமானதை பார்த்த உடனே இந்த தேவர்களுக்கு ஒரு பக்கம் சந்தோஷம்னா அசுரர்களுக்கு ஆரவார கொண்டாட்டம். அவர்கள் என்ன தெரியுமா நினைத்தார்கள், எப்படியோ தேவர்களை மையமா வச்சு இந்த அமிர்தத்தை நம்மளே முழுக்க வச்சுன்றணும், ஒரு பயலுக்கு கொடுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் அசுரர்களுக்கு ஏற்படுகின்றது. அப்படி இருக்கும் பொழுது எப்படியாவது அதை நம்ம எடுத்துடணும் அப்படின்னு சொல்கின்றார்கள். தேவர்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு நினைச்சார்களாம். அந்த மாதிரி சமயத்துலதான் பெருமாள் என்ன பண்ணினார், மோகினி ரூபம் அப்படின்னு சொல்லக்கூடியதை எடுத்துட்டார். இந்த மோகினி ரூபம் அப்படின்னு சொல்லக்கூடியதை பெருமாள் எடுத்துண்டு அமிர்த கலசமானதை தன் கையில வச்சுண்டு இந்த கரண்டி உள்ள இருக்கு அதால எடுத்து ஒத்துத்துருக்கா அமிர்தம் நம்ம கொடுக்கலாம்னு முடிவு பண்ணினாராம். அவர் என்ன சொன்னார், முதல்ல தேவர்களுக்கு கொடுப்போம், அடுத்த அசுரர்களுக்கு கொடுப்போம்னா. அசுரர்களுக்கெல்லாம் உடனே கோபம் வந்தது. இந்த மோகினியினுடைய அழகை பார்த்த உடனே சரின்னு அமர்ந்து விட்டார்கள். ஆனால் கூட அவர்களுக்கெல்லாம் என்னன்னா, இல்ல இல்ல முதல்ல எங்களுக்கு தான் தரணும், அப்புறம் தான் தேவர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா. உடனே இந்த மோகினி சமயோசிதமா என்ன பண்ணினா தெரியுமா, ஏன்பா நீங்கெல்லாம் எவ்வளவு பெரியவர்கள், எவ்வளவு பலசாலிகள், இவர்களெல்லாம் சின்ன பயல்கள் இல்லையா, ரொம்ப சின்னவர்கள். அதோடு முதல்ல சின்ன பசங்களுக்கு கொடுக்கறது தானே எப்பொழுதுமே முறை, சின்னதுல இருந்து தான் பெருசுக்கு வருவோம். அதனால முதல்ல இவர்களுக்கு கொடுத்துட்டு அடுத்து உங்கள்கிட்ட வர, நீங்க தான் வீரத்தீர பலசாலிகளாச்சே, உங்கள்கிட்ட இருந்து நான் தப்பிக்க முடியுமா, உங்கள்கிட்ட கொடுக்காம நான் எங்க போக முடியும் அப்படின்னு கபடமாக அவர்களிடத்துல பேசி அவர்களை சம்மதித்து வச்சா. நீங்க பெரிய ஆளுன்னு சொன்ன உடனே இந்த அசுரர்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷம், ஆஹா உண்மையை சொல்லிவிட்டாள் அப்படிங்கிறது போல ஒரு சந்தோஷம்.
தேவர்களை அமரச் செய்து அழகா அந்த அமிர்தமானதை சுவாமி பங்கிட்டு எல்லாருக்கும் கொடுத்துட்டே இருக்கார் மோகினி ரூபத்துல. அப்படி கொடுத்துட்டே வரும் பொழுது இந்த பானையை பார்த்தா என்ன ஆகுதுன்னா கடைசியில ரொம்ப ஸ்வல்பம் ஆயிடுத்து, அசுரர்களுக்கு இருக்காது அப்படின்னு புரிஞ்சு கொடுத்து. அதனால என்ன பண்ணினா ரெண்டு அசுரர்கள் தேவர்கள் ரூபம் போல வேஷம் போட்டுண்டு இவாளோட வந்து அமர்ந்தார்களாம். அந்த ரெண்டு அசுரர்கள் யாரு அப்படின்னா ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடிய இருவர். இந்த ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடியவ ரெண்டு பேரும் தேவர்கள் மாதிரி அவர்களுக்கு வேஷத்தை போட்டுண்டு இந்த அமிர்தத்தை வாங்கறதுக்காக அங்க வந்து உட்கார்ந்துட்டாளாம். அப்போ சந்திரனும் சூரியனும் இருக்கா இல்லையா, சந்திரனும் சூரிய தேவனுமாக பார்த்து ரெண்டு பேரும் இவ வெளியாளுங்கிறத தெரிஞ்சுண்டா. தெரிஞ்சுண்டு அங்க பெருமாள் மோகினியாக கொடுத்துட்டு வரும் பொழுது சமிக்ஞ பண்ணினாளாம். இங்க பாரு, வா ரெண்டு பேர் நம்ம ஆட்கள் கிடையாது, இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா ரெண்டு பேரும் அசுரர்கள் அப்படிங்கிற மாதிரி அந்த பார்வையை காண்பிச்சாலாம். பெருமாள் புரிஞ்சுட்டார், சமிக்ஞ மோகினியாக இருக்கா இல்லையா. அவர் என்ன பண்ணினார், கையில இருந்த அந்த கரண்டியாலேயே ஒரு கொய் கொய்தாராம். அதனால என்ன ஆச்சு அப்படின்னா ராகுக்கு தலை இல்லாத போச்சு. அந்த மாதிரி இந்த ராகு கேது ரெண்டு பேருக்குமே பெருமாள் தண்டனைய கொடுக்கின்றார். இப்ப ராகுவுக்கு என்னாச்சு, இத்தனை காலமா நீங்க போய் பாருங்களேன், நவகிரகத்துல ராகுவுக்கு தலை அப்படிங்கிறது இருக்காது, சிரமானது கிடையாது. அப்போ பெருமாள் அவருக்கு அந்த தண்டனையை கொடுத்துருக்கார். ஒரு பக்கம் பெருமாள் தண்டனை கொடுத்துட்டா கூட அமிர்தத்தை சத்தை சாப்பிட்டுட்டா இல்லையா, அதனால சந்திர சூர்யால விட மாட்டோம், அவ ரெண்டு பேர் தானே எங்களை காமிச்சு கொடுத்தா விடமாட்டோம் அப்படின்னு சொல்லி அவளை பிடிக்க போறாளாம். அதனால தான் இன்னைக்கும் சூரிய கிரகணம் அப்படிங்கறதெல்லாம் நம்ம சொல்றோமே, அந்த கோபத்தினால ராகு போய் சூரியனை பிடிக்கிறது தான் அது. இப்போ அதுல இருந்து சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒரு விமோச்சனம் வேண்டும் இல்லையா, அதனால் இருவரும் என்ன செய்வது அப்படின்னு தெரியாத இந்த இடத்துக்கு வந்தாளாம். பெருமாள்கிட்டயே போய் கேட்கிறா, நாங்க என்ன பண்ணுறதுன்னு, இந்த இடத்துல போய் தவம் பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லி இந்த பதினோரு நாங்கூர் கஷேத்திரத்துக்கிட்ட இங்க வரார். இந்த திருத்தெற்றி அம்பலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்து புஷ்கரணிய உண்டாக்கினாளாம். ரெண்டு புஷ்கரணி, சூரிய புஷ்கரணின்னு ஒண்ணு உண்டு. பின்னாடி அடுத்த சரித்திரம் பார்க்கும்போது, அதாவது அடுத்த கோவிலினுடைய சரித்திரம் பார்க்கும் பொழுது சந்திர புஷ்கரணிய அங்க பார்ப்போம். இப்ப திருத்தெற்றி அம்பலத்துல சூரியன் புஷ்கரணியை உருவாக்கி இங்க அதுல தீர்த்தம் மாடி தபஸ் செய்கின்றாராம். அந்த கடுமையான தபஸின் முன்னே பெருமாள் அவருக்கு ஆச்சரியமான காட்சியை தருகின்றார். தந்து எந்த கவலையும் உமக்கு இருக்காது, ராகு கேதுவனால உங்களை எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிற அந்த வரத்தையும் பெருமாள் இவர்களுக்கு தருகின்றாராம். அப்படி சூரியன் ஆராதனை பண்ணின பெருமாள் இவர். சூரியன் வந்து தபஸ் பண்ணினதுனால தான் அந்த புஷ்கரணிக்கும் சூரிய புஷ்கரணி அப்படின்னு திருநாமம் இருக்கின்றது.
இப்படி இந்த திருத்தெற்றி அம்பலம் அப்படின்னு சொல்லக்கூடியது பாற்கடலை கடைந்ததுல இருந்து சம்பந்தப்பட்டு இருக்கக்கூடியது. திருநாங்கூர் திவ்ய தேசங்கள்ல பதினோரு திவ்ய தேசங்கள்ல எட்டாவது Divya Desam திருமங்கை மன்னன் பத்து பாடல்கள் ஆனந்தமாக மங்களாசாசனம் செய்கின்றார். இப்படி மகாத்மியங்கள் கொண்ட இந்த திருத்தெற்றி அம்பலத்துல இருக்கக்கூடிய பெருமாளை பிரார்த்தித்து அவருடைய பேரருளை நாம் பெறுவோமாக. மீண்டும் அடுத்த திவ்ய தேசத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.